எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மீனராசி அன்பர்களே, மீன லக்ன அன்பர்களே, லக்னம் எதுவானாலும் ராசி மீனமாக இருக்கும்போது பொதுவாக பொருந்தி வரும்படியாக 3 மாதங்கள் 2024 இந்த புத்தாண்டில் இனிய புத்தாண்டாக உங்களுக்கு அமைவதற்கு இந்த 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் எப்படி சனி பகவான் ராஜயோகத்தை தருவார், அதிலும் விரயச்சனி காலம் ராஜயோகம் எப்படி என்று யோசிக்க தோன்றும். விரயச்சனி காலத்திலும் கூட சில வழிமுறைகளை கையாளும் போது சனி பகவானுடைய சிறப்பான அருளை பெற முடியும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது கிரக நிலைகள் தரக்கூடிய அனுகூலங்கள் அல்லது அனுகூலமற்ற நிலைகளிலும் கூட ஏழரை சனி காலத்தில் எப்படி ஒரு வெற்றியை பெற முடியும் என்பதை பற்றி பதிவுகளை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு மீனராசி நேயர்களே, உங்களுக்கு எந்த கணக்கானாலும், அதாவது திருக்கணித பஞ்சாங்கம் என்றாலும் சரி, வாக்கிய முறைப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏழரை சனியிலே விரயச்சனி காலம் துவங்கி இருக்கிறது. விரயச்சனி என்றால் நஷ்டம் வந்துவிடுமோ, கஷ்டம் வந்துவிடுமோ என்றெல்லாம் துவண்டு விடுவதற்கான எண்ணங்கள் தேவையில்லை. நிச்சயமாக வளம் தரக்கூடியதாக அமையும். இந்த 3 மாதங்களும் ராகுவினுடைய நட்சத்திரமான சதயத்தில் சதயச்சனியாக சனி பகவான் உலா வருவார். அவர் 12ஆம் இடத்துல இருப்பார். விரய மோட்சஸ்தானத்தில் இருக்கும்போது நல்லது கெட்டது எது என்பது உங்களுக்கு தெரிய வரும். இந்த 3 மாதங்களும் எது தேவையற்ற செலவோ அதை செய்யாமல் இருப்பது, ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது, மூலதனம் அல்லது உங்களுடைய முதலீட்டின் மூலமாக ஒரு சொத்து வாங்குவதோ அல்லது நகை வாங்கி வைப்பதோ என்ற வாய்ப்புகள் அமையும் போது அதை செய்வது என்பது உங்களுக்கு வருங்காலத்திலே ஏற்படக்கூடிய ஒரு விலை ஏற்றம் போன்ற விஷயங்களுக்கு உதவியாக இருக்கும். விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்திலே குரு, அவர் நேர்கொண்ட கதியிலே ஜனவரி மாதம் 2024 துவங்கும் போது வக்கரகதியை முடித்து அவர் நேர்கதிக்கு மாறக்கூடிய நிலையிலே சனி பகவான் சதயச்சனியாக இருக்கிறார். மீனராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் சனியினுடைய பலம் பொருந்திய பார்வைகளுள் ஒன்றான மூன்றாம் பார்வை பிடியிலே இருக்கிறார். ஆகையினாலே குருவும் சனியினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருப்பார். ஏதேனும் ஒரு சுப விரயத்தை தர அவர் முயற்சிப்பார். ஆகையினாலே சுப விரயம் என்பது உங்களுடைய கையிருப்பு குறையக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த கையிருப்பு குறையக்கூடிய காலம் என்ற அந்த அடிப்படையிலே பார்க்கும்போது நிச்சயமாக நகை வாங்கி வைப்பது, அது கையில் இருக்கக்கூடிய பணத்திற்கு ஏற்றது போல் வெள்ளி, தங்கம் போன்ற ஆபரணங்களை வாங்கி வைப்பது சிறப்பாக இருக்கும்.
இந்த குறிப்பிட்ட இந்த 3 மாத காலங்களும் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நீங்கள் வைத்திருக்க வேண்டியது அவசியம். புது வேலை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம், அல்லது இருக்கக்கூடிய வேலையை விட்டு ஒரு புதிய நல்ல வசதியான வேலை அமைகிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்வது சிறப்பாக அமையும். உங்களுடைய முன்னோர் அல்லது மூத்தோர் இவர்களின் மூலமாக ஒரு ஆதரவு தான் உங்களை உயர்த்தும். அவர்களுடைய செல்வாக்கு செல்வ செழிப்பின் மூலமாகத்தான் உங்களுக்கு ஒரு உதவி என்பது இருக்கும். ஒரு பிரச்சனையை நீக்கிக் கொள்வதற்கு அல்லது அவர்களுடைய வளங்களை பயன்படுத்தி நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகினாலே உற்றார் உறவினர்களில் உங்களுடைய மூத்தவர்கள், அது அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உடன் பிறந்தவர்களிலே ஏதேனும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தந்தை வழி தாய் வழியிலே இருக்கக்கூடிய உறவுகளிலே உங்களுக்கு மூத்தவர்களாக இருக்கலாம், உங்களோடு வயதிலே மூத்தவர், வேலை செய்யக்கூடிய இடத்திலே உங்களுக்கு சீனியர் என்று சொல்லலாம். இது போன்றவர்களுடைய உதவி என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். அந்த உதவிகள் தான் உங்களை உயர்த்தும் என்பதை மனதிலே நினைத்து எந்த விதமான பிரச்சனை என்றாலும் சுமூகமாக இருப்பதன் மூலமாக உறவினர்கள் மூலமாக ஒரு உன்னத நிலையை, குறிப்பாக உங்களை விட வயதிலே மூத்தவர்களுடைய உதவி என்பது நிச்சயமாக உங்களை நல்ல வழி நடத்துதல். அது மட்டுமல்ல, அவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி ஏழரை சனி காலத்தில் சிறப்பாக உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை தெரியாமல் கடந்து போவதற்கான வாய்ப்பு ஏற்படும். வேலை வெளிநாடு போன்ற விஷயம், வெளியூர் போன்ற விஷயம், இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர் சென்று வேலை என்ற நிலையெல்லாம் ஏற்பட்டால், மாணவர்களாக இருந்தாலும் வெளியூரிலே கல்வி என்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வேலை என்றால் வெளியூரிலே வேலை என்று அமையக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஏழரை சனி காலத்தில் ஏற்றத்தையும் நல்ல ஒரு தன வருவாயை தரக்கூடிய அமைப்பையும் இந்த 3 மாத காலத்தில் ஏற்படுத்தும். தனம், கையிலே பணம் புரளுமா என்றால் நிச்சயமாக பணத்தை தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை உங்களோடே வைத்திருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சுக்கிரனை விட அதிக பலத்தை தரக்கூடிய ஒரு முக்கிய கிரகம் ஒன்று உங்களுடைய ராசியிலேயே உலவிக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். இப்படி ஏழரை சனி காலத்திலும் கூட ஒரு முதலீடு, நிலம் வாங்கி வைப்பது, தங்கம் போன்ற நகைகளை வாங்கி சேர்ப்பதன் மூலமாக விரயச்சனியில் கூட வளர்ச்சியை காட்டுவீர் என்பதிலே இந்த மீனராசிக்காரர்களுக்கு நிகர் மீனராசிக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் செய்ய வேண்டிய செலவை, ஊதாரித்தனமான தேவையற்ற செலவைத்தான் செய்ய வேண்டாம் என்று சொன்னேனே தவிர, செய்ய வேண்டிய செலவை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்திவிடும். ஒரு நோய் இருக்கிறது என்றால் அதற்கு கஞ்சத்தனமாக அல்லது இப்படியெல்லாம் செலவு செய்ய வேண்டாம், கை மாத்திரைகளை வாங்கி கடையிலே சென்று வாங்கி சாப்பிடலாம் என்று யோசிப்பது, அல்லது ஏதேனும் தெரிந்த வைத்தியங்களை பயன்படுத்துவது, அல்லது முறைசாரா விஷயங்களில் ஈடுபட்டு நோய் நிவர்த்தியாகும் என்று ஈடுபட்டால் ஏழரை சனியில விரயச்சனியினுடைய பலனை உடல் உபதிரவம் மட்டுமல்லாமல் பண விரயத்தையும் ஏற்படுத்திவிடும்.
உங்கள் வீட்டிலே நீண்ட நெடுங்காலமாக ஏதேனும் தடைபட்டிருந்த சுப காரியங்கள், வீடு கட்ட வேண்டும் என்றிருந்தாலோ, திருமணம் போன்ற விஷயங்கள், ஏதேனும் இது போன்ற சுப விஷயங்களை ஏதோ காரணத்துக்காக தள்ளி போட்டு வந்திருந்தால் அதை நடத்தி முடிக்கக்கூடிய அமைப்பை இந்த 3 மாதங்கள் ஏற்படுத்தி தருகிறது. குடும்ப தலைவர்கள், இல்லத்தரசிகள் நீங்கள் வெளியே சென்று வருவதற்கு மிக அழகான ஆடை ஆபரணங்கள் எல்லாம் சேரக்கூடிய அமைப்பு. நகை அடகு வைத்திருந்தால் அதை மீட்கக்கூடிய அமைப்பையும் இந்த ஏழரை சனியினுடைய இந்த கட்டம் தருகிறது. வேலைக்கு சென்று வரக்கூடிய பெண்களாக இருந்து மீனராசியில இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு உற்சாகம் கூடும். சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் கூட ஆரோக்கிய குறைவு என்பது இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைந்தே காணப்படுகிறது. உங்களை தேடி வரக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புகள் உங்களுடைய பதவியினுடைய அந்த கௌரவத்தையே உயர்த்தும். அதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சம்பள உயர்வோடு கூடிய இடமாற்றம் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. இந்த ஏழரை சனி காலத்திலே திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய, காதலிலே இருக்கக்கூடிய ஆண் பெண் மீனராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே திருமண உறவில கணவன் மனைவிக்கு இடையே ஏதேனும் பிரச்சனை என்றால் பேசி தீர்த்து கொள்ளாமல் விட்டால் அது மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியை கெடுத்து தூக்கத்தை கெடுக்கக்கூடியதாய் அமைக்கும். எந்த நிலையிலுமே பேராசை கொள்ளாமல் நாம் இப்படி யோசித்து ஒரு சூழ்ச்சியாய் ஏதேனும் வென்றுவிடலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அங்கு சனி பகவான் கர்ம வினைக்கான பலனை தந்து விடுவான். ஆகையினாலே கடமையை செய்யும் போது உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஒரு உன்னத பலனை சனி பகவான் தந்தே தீருவார். வேலை சுமை அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். அந்த அலைச்சலுக்கு ஏற்ற இதுவரை நீங்கள் சம்பாதிக்காத அளவிற்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிவகைகளை காட்டக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்களோடு உடன் பணிபுரிபவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒத்துழைப்பு நல்காமல் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குறிப்பாக உங்களோடு வயதிலே குறைவாக இருந்து உங்களோடு பணியாற்றக்கூடியவர்கள் ஏதேனும் சிறு சில பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதேபோல் உங்களுடைய குழந்தைகள் கல்வியிலே சற்று பின்தங்கக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். ஆகையினாலே அவர்களுக்கு நல்ல புத்திமதியை சொல்லி அவர்களை வழிநடத்துவது என்பது சிறப்பாக அமையும். பழைய பிரச்சனைகள் எல்லாம் மெதுமெதுவாக உங்களுக்கு தீர்க்க வேண்டிய வழிமுறை உங்களுக்கு இப்போது தெரிய ஆரம்பிக்கும். அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ற தன ஆதாயம் என்பது நிச்சயமாக இருக்கும். 2024 பிப்ரவரி மார்ச் மாதங்களிலே, தமிழிலே மாசி மாதம் என்று சொல்வார்கள். இந்த சமயத்தில் பொறுமை என்பது சற்று கூடுதலாக இருக்க வேண்டும். அரசு சார்ந்த விஷயங்களிலே, சட்டம் சார்ந்த விஷயங்களிலே கொஞ்சமும் மாறாமல் சட்டப்படி இருப்பது என்பது சிறப்பை தரும். உங்களுடைய கடன் இருந்தால் அதை குறைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொண்டால் நிச்சயமாக பலன் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். பிப்ரவரி மார்ச் மாத காலகட்டங்களில் ஏதேனும் நோய் இருக்கிறது என்றால் அதற்கான தீர்வுக்கான மருந்து பார்த்தாலும் கூட ஏற்படக்கூடிய, அது எளிதாக தீரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஏதேனும் வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் அதை தீர்ப்பதற்கு தீவிர முயற்சி எடுத்தாக வேண்டிய கட்டத்தில் இருப்பீர்கள். அப்படி எடுக்கும்போது நிச்சய அது நற்பலன்களை தரும். அதை தவறுதலாக விடும்போது வரக்கூடிய இந்த ஏழரை சனி காலத்தில் இந்த 7.5 ஆண்டுகளும் உங்களுக்கு சில இடைஞ்சல்களை தந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். உங்களுடைய முயற்சிகள் தீவிர முயற்சிகளாக இருக்கும். அந்த தீவிர முயற்சிகளிலே கண்ணும் கருத்துமாக இறை நம்பிக்கையோடு இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றி என்பது ஏற்படும். வியாழக்கிழமைகளிலே அதிகாலையிலே எழுந்து சூரியனுக்கு முன்பு எழுந்து அர்க்கியம் செய்து அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது சிறப்பை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். வரக்கூடிய எதிர்பார்க்காத மாற்றங்களில் நிம்மதி தர, பிரச்சனைகளை குறைத்து நிம்மதியை தரக்கூடிய மாற்றங்களாக அமைத்து தர அனுமன் வழிபாடு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வழிபாடு என்பது நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு தரும். திருமண உறவுகளிலே வாய் தகராறு, வீண் பேச்சு என்பது நிச்சயமாக கூடாது. வீண் செலவுகளை தவிர்ப்பது நிச்சயம் நல்லது. உங்களுடைய ஏதேனும் தவறான பழக்கம் இருந்தால் அதிலிருந்து உடனடியாக வெளிவர வேண்டும். அது தினம்தோறும் தேவையற்ற உணவுகளை சாப்பிடுவதாக இருக்கலாம், தேவையற்ற விஷயங்களை அருந்துவதாக இருக்கலாம், அல்லது தேவையற்ற நட்பாக இருக்கலாம், அல்லது தொடர்ந்து சந்தேகம், ஏதேனோ ஒரு சந்தேகம், குழந்தைகள் மீதோ வீட்டில் இருப்பவர்கள் மீதோ சந்தேகம் என்று ஏதோ ஒரு பிரச்சனை, இது மார்ச் மாதத்திலே சற்று தலை தூக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போது அந்த சந்தேகங்களை குறைத்து மன நிம்மதியோடு நம்பிக்கையோடு வாழ்க்கையை நடத்தும் போது மன நிம்மதி என்பது உங்களுக்கு நிச்சயமாக தேக ஆரோக்கியத்தையும் அது ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்ல, இந்த 3 மாத காலத்தில் மறைமுகமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்நிலைகளை கண்டறிந்து அதிலிருந்து எப்படி விடுபட்டு சிறப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்பதை பற்றிய ஒரு புரிதல் ஏற்படுத்தும். நிச்சயமாக அந்த புரிதல் மூலமாக ஒரு வெற்றியை நோக்கிய பயணம் என்பது உங்களுக்கு ஏற்படும். கொடுத்த வாக்கை யாருக்கேனும் ஏதாவது சொன்னால் அதை காப்பாற்ற வேண்டும் என்ற முயற்சி அல்லது மனம் இருந்தாலும் கூட அதை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலைகளை சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆகினாலே எது 100க்கு 2%, அதாவது 100க்கு 200% 2 மடங்கு முடிக்க முடியும் என்று நம்பிக்கை இருக்கிறதோ அது போன்ற வாக்குறுதிகள் மட்டுமே தர வேண்டும். எதையாவது போற போக்கிலே சொல்லிவிட்டு அதை நடக்காமல் போனால் சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது.
அதேபோல் உங்களுக்கு நன்மை வரக்கூடிய நேரத்தில் வீணாக ஒரு பேச்சு, அதாவது வீண் பேச்சு என்றால் எப்படி இருக்கும் என்றால், உங்களால் இயலாத விஷயத்தை இயலும் போன்ற சொல்லி, அதாவது முடியாததை முடிந்தது போன்றவும் முடிந்ததை முடியாதது போன்றவும் பேசுவதன் மூலமாக உதவி செய்ய வரக்கூடியவர்களை கூட அந்த உதவி செய்யாத நிலைக்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். ஆகையினாலே பேச்சால் பிரச்சனை இருக்கும். ஆகையினாலே தேவை என்ற அளவிற்கு மட்டும் பேச வேண்டும். கண் சார்ந்த விஷயங்கள், அதாவது உங்கள் பார்வை விஷயங்களிலே ஏதேனும் கோளாறு, காது கோளாறு என்றால் உடனடியாக மருத்துவம் பார்த்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். முதலிலேயே சொல்லிவிட்டேன், உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியிலே நட்பு என்பது அல்லது அவர்கள் உதவி என்பது உங்களை உயர்த்தும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். ஏழரை சனி காலத்திலே கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றி தொடர்ந்து பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.